Kon tu like de diya. Live மொரத்தம் கரு. வாங்க வணக்கம். ஃபர்ஸ்ட் லைக் யாரு? ரெண்டாவது லைக் யாரு? ஆமா மாப்பிள்ள, பேர் மாறிடுச்சு. கடை பேர் மாறிடுச்சா? மாருதி சாரீஸ் அது கம்பெனி பேரு. என்ன மாப்பிள்ள எப்படி இருக்கீங்க? அவர் உங்க மாமாவா லைவ் போடுறது? என்னமோ ஒரு பேர் இருந்துச்சு, நல்ல பேர் இருந்துச்சு. மாமா ஹாய், எப்படி இருக்கீங்க? ஏதோ இருக்கேன் மாப்பிள்ள. தேங்காய் திருடன் நீங்க எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வேலைக்கு போகலையா? விருதை மணி மாமா பாம் பக்ரி. ஆமா ஆமா, எஸ், பாம் பக்ரி தான் அவர்.
இருபது பேர் லைவ்ல இருக்கீங்க. இருபது லைக் போட்டிருக்கலாம் இந்நேரம். வாங்க வணக்கம் Naveen tex Madurai. Virudhaimani. S, அவர் பெயர் விருதைமணி. என்ன மாமா உங்களோட லைவ் போட்டால் எல்லோரும் பிச்சுட்டு போகிறாங்க, நீங்கள் மட்டும் அடக்காத்த கோழி மாதிரி அப்படியே இருக்கீங்க, ஏன் லைவ் வர்றதில்ல? உங்களோட லைவ் போட்டால் எல்லோரும் பிச்சுட்டு போகிறாங்க, புரியலை என்ன சொல்கிறீங்க? என்ன மாமா உங்களோட லைவ் போட்டால் எல்லோரும் பிச்சுட்டு போகிறாங்க, நீங்கள் மட்டும் அடக்காத்த கோழி மாதிரி அப்படியே இருக்கீங்க, ஏன் லைவ் வர்றது இல்லை? உங்களோட லைவ் போட்டால் எல்லோரும் பிச்சுட்டு போகிறாங்களா? ஆமாம், என்னோட போட்டால் எல்லோரும். ஆமாம், நான் லைவ் போட்டால் தானே வருவாங்க, நான் லைவே போடுறது இல்லையே. அவங்கெல்லாம் பிச்சுட்டு போட்டும், என்னோட வாழ்க்கையே பிச்சு பிச்சு சுக்குநூறு ஆகிட்டே இருக்கு. எல்லோரும் மெம்பர்ஷிப் வந்து காசு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மகிட்ட என்னத்த மெம்பர்ஷிப் இருக்க போகுது? அவங்கன்னா மெம்பர்ஷிப் இருக்குது, கோல்டு லைவ் இருக்குது, சில்வர் லைவ் இருக்குது, அப்புறம் அலுமினியம் லைவ் இருக்குது, தகரம் லைவ் இருக்குன்னு போடுவாங்க. நம்ம என்ன லைவ் போட முடியும்? ஒரு லைவும் போட முடியாது. போட்டால் லைவ் தான் போட முடியும். எல்லோரும் மெம்பர்ஷிப் லைவ் போடுவாங்க. நாங்கள் என்னத்த லைவ் வரவே பிடிக்கல, என்ன பண்ணுறது? இப்போ தான் நேரம் கிடச்சிச்சு, கொஞ்சம் நேரம் லைவை போடுவோம். எல்லோரும் மெம்பர்ஷிப் லைவ் வந்து காசு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. மணப்பாறை திருச்சி பக்கம்லாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் நம்ம. ஆமாம் மாப்பிள்ள, கண்டிப்பா உண்மையிலே.
உண்மையிலே மாப்பிள, அவங்களுக்கு காசு வந்தோன்னே நம்மளை ஏறெடுத்து பார்க்கறதில்ல. பாருங்க, பணம் பத்து செய்யும். கரெக்டாக தான் இருக்கு. நிறைய பேர் நான் பார்த்துட்டேன். நீங்கள்லாம் ஒரு சில லைவ்ல எப்படி சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க? மாமா லைவுக்கு போகிறது இல்லையா? நம்ம பஞ்சு மாமா லைவுக்கு அவர் தான் அப்படியே இருக்காரு. ஒரு சில பேர்லாம் மெம்பர்ஷிப் வந்துச்சோன்னா அப்படியே மாறிட்டாங்க. மைதிலி வணக்கம், வாங்க. ஹாய் வணக்கம். ஆமா மாப்பிள்ள, உத்தை மாதிரி பேசிட்டே இருந்தாங்க. உண்மையிலே பஞ்சு மாமா வந்து ஆல்வேஸ் கிரேட் கிரேட் சூப்பர் கிரேட்னு சொல்லலாம் மாமாவை. அண்ணா நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? அண்ணி எப்படி இருக்காங்க? மைதிலி எல்லோரும் நல்லா தான் இருக்கோம். உள்ளங்கள் அழுதாலும் உதடுகள் சிரிக்கட்டும்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான். மாப்பிள்ள அண்ணா ஏன்டா லைவுக்கே வர்றதில்ல? அண்ணா ஏன்டா லைவுக்கே வர்றதில்ல? என்ன ஆச்சு? ஏன் லைவுக்கு வர்றது இல்லை? லைவ் போட்டால் தானே நான் வர்ற. உங்கள் லைவுக்கா? உங்கள் இது எனக்கு காமிக்க மாட்டேங்குது மைதிலி. நீங்கள் என்ன பண்ணுங்க, என்னுடைய ஷார்ட்ஸில் ஒரு கமெண்ட்டை போடுங்க. தேங்காய் திருடன் மாப்பிள்ள இருக்கீங்களா மாப்பிள்ள? ஓ பஞ்சு மாமா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை பாவம், இப்போ பரவாயில்லன்னு நினைக்கிறேன். கேட்கணும், மாமாவுக்கு ஃபோன் அடிச்சு கேட்கணும். மாப்பிள்ளை என்னோட ஷார்ட்ஸில் தான் நம்பர் இருக்குல்ல, நான் உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும். அது வாட்ஸ்அப்பில் ஹாய்னு போடுங்க மாப்பிள்ளை. போடுறீங்களா இல்லையா? Yes or no? ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், நிறைய பேசணும், கண்டிப்பாக நிறைய பேசணும் மாப்பிள்ள. ஹாய்னு மட்டும் போடுங்க மாப்பிள்ள. எனக்கு இப்போ லைவ்ல இருக்கும்போது எனக்கு வந்துடும். நான் ஆபீஸ் போயிட்டு இருக்கேன். அட பரவாயில்ல, ஆபீஸில் என்ன இது ஹாய்னு போடுறதுக்கு என்ன இருக்கு?
ஓ! போடுறேன். போடுங்க, போடுங்க. நிறைய விஷயங்கள் பேசணும். முக்கியமான விஷயங்கள் நிறைய பேச வேண்டியிருக்கு உங்கட்ட.
ஹலோ. ஆ சரிங்க. பெங்களூரா? மூணு நாளில் வந்துடுங்களா?
ம்.
ஷிப்பிங் சார்ஜ் நாற்பது ரூபா.
நாற்பது. ஆனா உங்க ஷார்ட்ஸ் வீடியோ எல்லாம் கமெண்ட் பண்ணியிருக்கேன் பாருங்க.
ரெண்டு சேரீயாக போட்டால் ஃப்ரீ ஷிப்பிங்.
அப்படியா? கண்டிப்பா பாத்துர்றேன். இப்ப பண்ணியிருக்கீங்களா?
ஆ சரி, உங்களுக்கு பிடிச்சது இது வாட்ஸ்அப் நம்பர் தான்.
க கண்டிப்பா பாத்துர்றேன்.
ஆ ஆ அனுப்புகிறேன். ஆ இதே நம்பர் தான் நான் அனுப்புகிறேன்.
ரெண்டு சாரீஸ் எடுத்தா ஃப்ரீ ஷிப்பிங் குணா. ரெண்டு சாரீஸ் எடுத்தா ஃப்ரீ ஷிப்பிங்.
ஆ நீங்கள் இதில் எனக்கு ஹைன்னு போட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க, நான் பார்த்து சொல்கிறேன்.
தேங்காய் திருடன் மாப்பிள்ள அவசியம் நீங்க ஒரு கம்ம என்னுடைய வாட்ஸ்அப் கமெண்ட் போடுங்க.
சரி.
நான் பார்க்குறேன். நம்பர் இருக்கு. வாங்க வணக்கம். உங்கள் Naveen tex Madurai. சேத்திய தட்டியா பருவனியா. Okay bye. Okay அண்ணா பாய். பாய் பாய் மைதிலி பாய். மைதிலி ஓசூர் தானே? அப்படிதான் நினைக்கிறேன். பனி.
कुछ
ம்.
मुश्किल नहीं आपको
ம்.
पसंद
ஆமா நான் ஓசூர் தான். Yes yes yes. எங்க தேங்காய் திருடன் எங்க போயிட்டீங்க? ராம்நாட் ரத்னா அவர் எதுக்கு ஃபோன் அடிக்கிறாரு?
முட்டாள்.
तू लाईव्ह से लगाई थी. हाँ.
पूछी मारा साठ सौ वीस. टोमाटो उठलो. तुम्ही लाट्या टप्पा येते कडे.
हाँ ये.
कोण ती मारुती मिनी दकाडारा नाम केरे पुरे. काय टाकोले तरी मला सन काय रशन टाकोला सन मी करते.